நீ போடுறேங்கிற சரி, அவனோட கம்மியாக போடு. இப்போ அமெரிக்கா போன்ற நாடோடு வியாபாரம் கிடைக்குது, நமக்கு டாலர் கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அவருடைய இறக்குமதியை அனுமதித்து விட்டால் அவங்க கொண்டு வந்து கொட்டிடுவானுங்க. ட்ரம்ப்பு ஆல்வேஸ் சிக்கன் அவுட் அப்படின்னு அதுக்கு பேரான். சிக்கன் அவுட்னா சொல்லுவார், மாற்றிக்குவார். அங்கே தான் வந்து இந்தியாவினுடைய பொருட்களுக்கு மாற்றான பொருட்களை அவன் கொண்டு வந்து கொடுக்க போகிறான், அதை விலை குறைவாக கொடுக்க போகிறான், அதற்காக முயற்சிக்கிறான். அப்படிங்கிற பொழுது அதுதான் நம்மளை பாதிக்கும்.
வணக்கம். அமெரிக்கா இந்தியா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பொருளாதார நிபுணர் டாக்டர் சோம வள்ளியப்பன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான இந்த வர்த்தக ஒப்பந்தம் இப்போ என்ன ஸ்டேட்டஸில் சார் இருக்குது?
இன்னும் கையெழுத்து ஆகலை. நாம் இப்போ பதிவு செய்கிற நேரம் வரைக்கும் கையெழுத்து ஆகலை. வியாழக்கிழமை காலையில் ஆகலாம், இன்று நாளே ஆகலாம், இன்னும் ஒரு தள்ளி போகலாம், ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட தள்ளி போகலாம். ஜூலை ஒன்பது ஆகியிருக்க வேண்டும் அவர் சொன்னதுபடி. எப்படியும் ஆகஸ்ட்குள்ளே ஆகிவிடும் என்பது தான் எதிர்பார்ப்பு. பல நாடுகளுக்கு ஆகிவிட்டது. வந்து பெரிய பெரிய நாடுகளுக்கு அவர் லெட்டரை இஷ்யூ பண்ணிட்டார். பெரிய நெகோசியேஷன்லாம் நடந்தது மாதிரி தெரியவில்லை. அவர் மூணாக பிரிக்கிறார். இப்போ வந்து இந்தியா போன்ற நாடுகளோடு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. வேறு சில நாடுகளுக்கு இதுதான் முடிவுன்னு சொல்லி சொல்லிட்டார். மிகப்பெரிய நாடுகளுக்கு, சீனா உட்பட, கனடா உட்பட, மெக்சிகோ, யூரோப்பியன் யூனியன் எல்லாம் பெரிய ட்ரேடிங் பார்ட்னர்ஸ்லாம் முடிச்சிட்டாரு. மூணாவதாக சிறிய நாடுகள் நூறு நூறு நாடுகளுக்கு நான் மொத்தமாக ஒரே மாதிரி பின்னாடி சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு ஒரு சில்லறை மாதிரி அவங்கள வச்சுருக்கார். ஒரு குறிப்பிட்ட தொகை போட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். அவங்களோட ஒரு பெரிய வர்த்தகம் அவருக்கு ஏற்றுமதியோ இறக்குமதியோ இல்லை, ஒரு அளவிற்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி மூணாக பிரிச்சிருக்கிறதுல இந்தியா கடுமையாக அதை வந்து பேரம் பேசிக்கொண்டே இருக்கிறது. அவர் இந்தியாவில் நிறைய தள்ள பார்க்குறாரு, வேகமாக தள்ள பார்க்குறாரு அதிரடியாக. ஆனால் இந்தியா அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஏற்கனவே பலது அவர் சொன்ன போது கூட இந்தியா வந்து மறுத்திருக்கு. இப்போது டெல்லியில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்காவுடைய டெலிகேஷன் வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. நம்முடைய அமைச்சர் வந்து பியூஷ் கோயல் தலைமையில் ஒரு பெரிய டீம் இருக்குது. ஏற்கனவே அவங்க அமெரிக்காவும் போய் பேசினாங்க, இப்பயும் பேசிகிட்டு இருக்காங்க. எனி டைம் நடக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
இப்போ அமெரிக்கா வந்து எந்தெந்த நாடுகளோட இந்த பேச்சுவார்த்தையை வந்து முடிச்சிருக்கிறாங்க? என்ன சார் டேக்ஸ் விதிச்சிருக்கிறாங்க பேச்சுவார்த்தை நடத்தின நாடுகளை கூட?
அவர் எதுவும் குறைவாக முடித்தது போல் தெரியவில்லை. நூறு இரநூறுலாம் அவர் சொன்னதை செய்யலை. பட் வந்து ஒரு முப்பது சதவிகிதத்திலிருந்து அமெரிக்காக்குள்ளார கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கு, இதில் வந்து சர்வீஸ் எக்ஸ்போர்ட் கிடையாது, மெர்கண்டைஸ் எக்ஸ்போர்ட் மட்டும்தான். அப்படி கொண்டு வரக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரைக்கும் வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதமாக போட்டிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா பங்களாதேஷ், பங்களாதேஷ்லேருந்து அவங்க தயாரிக்கிற ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி செய்கிறதுல எண்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு தான் போகுது. பெரும்பாலான மக்களுக்கான வேலைவாய்ப்பாக அங்கே அந்த துறை இருக்கிறது. அவர்கள் தலையில் முப்பத்தைந்து சதவீதம் போட்டிருக்காரு. இப்போது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அவர் தனிப்பட போடுகிற ஒரு வரி இறக்குமதி தீர்வை, அதே பொருட்களை ஏற்றுமதி செய்கிற மற்ற நாடுகளுக்கு அவர் போடுகிற வரி, இதை வந்து அப்சல்யூட் அண்ட் ரிலேட்டிவ்னு பார்க்கலாம். அப்சல்யூட்டுன்னு பார்த்தா வந்து குறைவாகவோ கூடுதலாகவோ தெரியும். ரிலேட்டிவ்னு பார்க்குற பொழுது கூடுதலாகவோ குறைவாகவோ தெரியும். ரெண்டும் மாறுபடும். உதாரணத்துக்கு இப்போ வந்து பங்களாதேஷ் மேலே அவர் முப்பத்தைந்து சதவீதம் போட்டுட்டு அவர்கள் ஆயத்த ஆடைகள் ஜவுளி ஏற்றுமதி செய்கிற அதே பொருள் ஜவுளி ஆயத்த ஆடைகளை இந்தியாவும் செய்யுதுன்னு வச்சுக்கிறோம். அப்போ நாம் செய்கிற பொழுது நமக்கு வந்து இருபத்தைந்து சதவீதம் தான் வரி போட்டார்னா அப்போது நமக்கு பத்து சதவீத ஆதாயம் கிடைக்கிது. இப்போ நம்ம நூறுரூவா பொருளை பங்களாதேஷ் அமெரிக்காக்குள்ளார கொண்டு போனால் அது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆகிடும். நூறுரூவா பொருளை இந்தியா கொண்டு போச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் ஆகும். அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பொருளும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பொருளும் ஒன்றா போட்டி போடுற போது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பொருளுக்கு அதிக வியாபாரம் இருக்கும். அப்போது இந்தியா ஸ்டாண்ட்ஸ் டு கெயின். அதுபோல் ரிலேட்டிவ் சென்ஸில் வரி கூடுதல் குறைவு என்பது நாடுகளுக்கிடையே. இப்போ இந்தியாவுக்கு அவர் கூட போட்டால் கூட நாம் இப்போ கவனமாக இருப்பது என்னென்னா, நம்மோடு போட்டி போடுகிற நாடுகள் இந்தியா, இந்தோனேஷியா அந்த போன்ற நாடுகள் சில குறிப்பிட்ட ஏற்றுமதிகளில் அந்த நாடுகளுக்கு என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்து அதை விட குறைவாக வேண்டும் என்பதும் நம்முடைய பேரம் பேசுதல்ல ஒரு நிலை. அதுவும் பண்ணுறோம். நீ போடுறேங்கிற சரி, அவனோட கம்மியாக போடு. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம நூறுரூவா பொருளை நூறுரூவாய்க்கு தான் நம்ம அனுப்ப போகிறோம், அவனும் நூறுரூவா பொருளை நூறுரூவாய்க்கு தான் அனுப்ப போகிறான். அந்த முப்பத்தஞ்சு ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாயோ அமெரிக்கர்கள் தான் தலையில் எடுத்துக்கணும். அவங்க தான் முப்பத்தஞ்சு ரூபா வரி கட்டி எடுத்துக்கணும், அல்லது இருபத்தஞ்சி ரூபா வரி கட்டி எடுத்துக்கணும். நம்மளது குறைவாக இருந்தால் நம்மளது வரி கட்டி எடுத்துக்குவோம், நமக்கு வியாபாரம் ஆகும். நமக்கு நூறுரூவா குறைய போகிறதில்ல. வியாபாரம் வேணால் குறையலாம். முன்பு வாங்கினதை விட ஒரு பொருளுடைய நுகர்வு அவங்க குறைக்கலாம். நூறுரூவாய்க்கு கிடைச்ச பொருள் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆயிடுச்சுப்பான்னு நுகர்வை குறைக்கலாம். ஆனால் நுகர்வு இருக்கிற பட்சத்தில் அந்த நுகர்வு எந்த நாட்டுக்கு இவர் குறைவாக வரி போடுறாரோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அது இந்தியா வலுவாக அதை பேரம் பேசி கொண்டிருப்பதாக தெரிகிறது. இப்போ பங்களாதேஷ்க்கு முப்பத்தைந்து சொன்னது மாதிரி பிரேசில், இந்த பிரிக்ஸ் நாடுகளில் முக்கியமான நாடுகள், அவருக்கு பிரேசில் பிரிக்ஸ் மேலே வேறு ஒரு கோபம். பிரேசில், இந்தியா, ரஷ்யா அதெல்லாம் தவிர இன்னும் சில நாடுகளையும் சேர்த்து கொண்டு நீங்கள் என்ன அதிகாரம் பண்ணுறது, நீங்கள் வைத்திருக்கிற உலகத்தினுடைய சர்வதேச நிதியம் இதெல்லாம் வந்து உலக வங்கி இதெல்லாம் வந்து பழசாக போச்சு, இப்போ புதிய உலகம் புதிதாக செய்வோம், நாங்கள்லாம் பெரிய ஆள், டாலர் இல்லை என்றெல்லாம் நாம் பேசுகிறோம். இப்போ கூட சமீபத்தில் மாநாட்டுக்கு போயிட்டு வந்தார் அவர், அதில் சீனாவும் இருக்காங்க. அப்போ பிரேசில் அந்த மாதிரி நாடுகள் நீங்கள்லாம் என்னப்பா ஓவராக பேசுகிறீங்க, உங்களுக்கெல்லாம் பத்து பத்து பர்சன்ட் கூட போடுவேன் இதுக்காகவே என்பது போல் அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர் சொன்னால் கூட அவருக்கு ஒரு புது நிக் நேம் ஒன்று வச்சுருக்காங்க.
டேக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப்பு ஆல்வேஸ் சிக்கன் அவுட் அப்படின்னு அதுக்கு பேரான். சிக்கன் அவுட்னா சொல்லுவார், மாற்றிக்குவார். அந்த மாதிரி அவருக்கு ஒரு கேலியாக கூட சொல்கிறாங்க. ஆனால் அவர் போட்டிருக்காரு, பிரேசிலுக்கு ஐம்பது, கனடா பக்கத்து நாடு, அவ்வளோ பொருட்கள் வருது போகுது, உங்கள் நாட்டிலேருந்து நிறைய போதைப் பொருள் வருது, அதெல்லாம் நிறுத்துங்க. இவருக்கு பல அரசியல், சமூக, எல்லை பல பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொரு நாட்டோடையும் தேவைகள் இருக்குது. அதில் கனடாவுக்கு முப்பத்தஞ்சு, யூரோப்பியன் யூனியன் இவர் எது சொன்னாலும் எஸ்ன்னு கை தூக்குற முதல் நாடு கனடா, ரெண்டாவது நாடு இங்கிலாண்டு, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி எல்லாம் இருக்கானுங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து யூரோப்பியன் யூனியன், கனடா தவிர அவங்களுக்கும் முப்பது சதவீதம். ஈராக்கு இவ்வளோ சண்டை போட்டான், அவனுக்கும் முப்பது தான். ஜப்பானுக்கு இருபத்தஞ்சு. ஜப்பானுடைய இராணுவமே அமெரிக்க இராணுவம் தான், அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க, சொந்தமாக இராணுவம் கூட கிடையாது அவனுக்கு. இவனுக்கு தான் வருமானம், இவங்க ஆளுங்களுக்கு சம்பளம் ஜப்பான் கொடுத்துக்கிட்டு இருக்கு, அவனுக்கும் இருபத்தஞ்சி சதவீதம். மெக்சிகோ பக்கத்து நாடு, அந்த அம்மா அந்த நாட்டினுடைய தலைவி கடுமையாக எதிர்த்தாங்க இவருடைய டேரிஃபைலாம், அவங்களுக்கு முப்பது சதவீதம். மலேசியாவுக்கு இருபத்தஞ்சு, அப்புறம் மயன்மார் நம்ம பர்மாவுக்கு நாற்பது சதவீதம். போடு சக்க. இப்போ நம்ம ரேர் எர்த்தெல்லாம் அங்கேருந்து தான் வந்தாகணும். அவன் நிறைய வளம் வச்சுருக்கான், அவன் அதெல்லாம் வாங்கி தான் சீனா பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அமெரிக்கா அவனுக்கு மயன்மாருக்கு குறைச்சி ரேர் எர்த்தை வாங்கி ஏதாவது பண்ணான்னா புத்திசாலித்தனங்களாம். புத்திசாலித்தனம் இல்லாமல் செய்ய மாட்டார்கள், ஆனால் முரட்டுத்தனமாக ஏதோ செய்கிறாங்களோ தெரியுது. ஆக இப்படியாக பல்வேறு நாடுகளுக்கு போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு இருபத்தாறு என்று முன்னாடி சொன்னார். இதெல்லாம் பார்த்தா இருபத்தஞ்சு டு ஐம்பதுக்குள்ளே இருக்குது. நமக்கு இருபத்தாறு சொன்னார். அந்த இருபத்தாறை குறைக்க நாம் வலுவாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நினைக்கிறோம்.
அதுமாதிரி அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டிருக்கிறதா வந்து சொன்னீங்க. இப்போ இந்தியாவினுடனான இந்த ஒப்பந்தம் எப்போ சார் முடியும்? இந்த காலதாமதத்துக்கு என்ன காரணம்?
முக்கியமான காரணம் வந்து நம்ம இந்தியாவில் ரெண்டு பெரிய ஏஜென்சி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே நம்ம அதை பண்ணிட்டோம். ஃபுட் சேஃப்டி அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து த ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டி அப்படின்னு Ministry of Environment Forest and Climate Change கீழே ஜிஇஏசின்னு இருக்குது. இவங்களுடைய முக்கியமான வேலை வந்து இந்தியாவுக்குள்ளார ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டை கொண்டு வரக்கூடாது, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், பழங்கள், இது போன்ற விஷயங்களை இந்தியாவுக்குள்ளே நம்ம வலுவாக தடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அதன் மூலமாக நமக்கு சத்துக்குறைவு, வேறு சிக்கல்கள் வரலாம். அதை வெளிநாடுகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம மறுக்கிறோம், அதுக்கு காரணங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம உள்ளூர்லேயே விளைகிற பழங்கள், காய்கறிகள், மீன், பால் பொருட்கள், இது எல்லாம் வந்து வியாபாரம் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கு வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம் பல மக்களுக்கு, இங்கே பல கோடி மக்களுக்கு அதுதான். இப்போ அமெரிக்கா போன்ற நாடோடு வியாபாரம் கிடைக்குது, நமக்கு டாலர் கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம அவருடைய இறக்குமதியை அனுமதித்து விட்டால் அவங்க கொண்டு வந்து கொட்டிடுவானுங்க. அங்கே வந்து மிகப்பெரிய பல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களில் பண்ணைகளை வச்சுக்கிட்டு சோளம் விளைவிச்சு, சோயா விளைவிச்சு, அதை ஆடு மாடுகளுக்கு ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு கொடுத்து அங்கேருந்து பால் கறந்து மிஷின் மூலமாக வச்சு ரொம்ப குறைந்த விலைக்கு கொண்டு வந்து இந்தியா போன்ற நாடுகளில் கொட்டுனாங்கன்னா நம்முடைய இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் மாடு வைத்து கொண்டு பிழைத்து கொண்டிருப்பவர்கள், கோழி வைத்து கொண்டு பிழைத்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய கோழி பண்ணைகளெல்லாம் குறைந்தபட்சம் குறுகிய காலத்தில் அந்த போட்டியை சமாளிக்க முடியாது. அவருடைய விளம்பர யுக்திகள், அவர்களுடைய பிராண்டிங், அவர்களுடைய பேக்கிங், பல விஷயங்களில் வந்து இறங்கிட்டாங்கன்னா நம்முடைய தொழிலெல்லாம் நசிஞ்சு போயிடும். அதனால நாம் வந்து அனுமதிக்கிறதே இல்லை. நம்ம தடையே பண்ணியிருக்கோம், ப்ரொஹிபிட் பண்ணியிருக்கோம். இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை உடைக்க ட்ரம்ப் முயற்சி பண்ணுறார். நீ வந்து எங்கள் டைரி ப்ராடக்ட்ஸை வாங்கிக்க, எங்கள் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை வாங்கிக்க. அதை ரொம்ப சந்தோஷமாக அப்பப்போ மீட்டிங்கில் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்தியாவுக்குள் நுழைய போகிறோம், படையெடுக்க போகிற மாதிரி தான் அது சொல்லுது, வர்த்தக ரீதியான படையெடுப்பு மாதிரி தான், இந்தியாவுக்குள்ளே நுழைய போகிறோம், கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி வரும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய அணி வந்து அதை வேறு ஏதாவது வாங்கிக்கிறோம். எப்படி நம்ம வந்து இப்போ நூற்றி முப்பது பில்லியன் டாலர் அளவிற்கு நாம் வந்து நம்முடைய பொருட்களையும் பொருட்களை மட்டும் நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் அங்கேருந்து முப்பது முப்பத்தஞ்சு பில்லியனுக்கு தான் நம்ம இறக்குமதி செய்கிறோம். நிகரமாக அமெரிக்காவோட மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு வர்த்தக பற்றாக்குறை இல்லாமல் வர்த்தக உபரி இருக்குது. அது அவர் கண்ணை உறுத்துது. இந்தியா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக இருப்பதை அவர் கோபித்துக் கொள்கிறார். உன் நாட்டுக்கு நான் வரணும், நான் கொடுக்கணும், நான் கொடுக்கணுன்ற. நம்ம அவங்ககிட்டருந்து கேட்குறதெல்லாம் வேறு பொருட்கள். சரிப்பா, நாங்கள் வந்து வால்நட்டு நீ இறக்குமதி பண்ண, வால்நட்டை இறக்குமதியை நம்ம அனுமதிக்கிறோம்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு சில பொருட்களை நாம் வந்து பழங்கள் கூட ஓரளவுக்கு சொல்வார்கள் பொருட்கள் சரி என்று ஏதோ ஒன்று நெகோசியேஷனில் விட்டு கொடுக்கணும், வாங்கணும் இல்லையா? அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. விவசாய பொருட்கள் நம்ம ஒத்துக்க மாட்டோம், நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இந்தியா வந்து குறைஞ்சபட்சம் நாங்கள் நீ கொண்டு வந்தால் நாங்கள் ஒத்துக்கினா கூட அதுக்கு குறைஞ்சபட்சம் பேசிக் கஸ்டம்ஸ் டியூட்டின்னு ஒரு ஆறு ஏழு சதவீதம் நாங்கள் வரி போடுவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னா அப்படியெல்லாம் வந்தால் தான் அதனுடைய விலை இந்தியாவில் அதிகமாக இருக்கும். இப்போ அவன் ஒரு பொருளை நூறுரூவாய்க்கு இந்தியாவுக்குள்ளார கொண்டு வந்தான்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நூறுரூவாய்க்கு விற்பான். நம்ம நூறுரூவாய்க்கு கொண்டு வர்ற பொருளை ஒரு ஏழு ரூபா வரி போட்டோம்னா நூற்றி ஏழு ரூபா அடக்க விலையாகி நூற்றி ஏழு ரூபாய்க்கு மேலே தான் விற்க முடியும். அப்போ தான் நம்ம இந்திய பொருள் சந்தையில் வந்து அவனுடைய பொருளோட விலை கம்மியாக இருந்து வாடிக்கையாளர்களை ஈர்க்கும். கடைசியில் அல்டிமேட்டாக கன்சியூமர் வந்து இந்தியான்னு பார்க்க போகிறானா, விவசாயின்னு பார்க்க போகிறானா? அவனுக்கு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் குறைவாக கிடைச்சா இன்னொரு பொருளை விட அதை வாங்கிட்டு போகிறது தான் எளிய மக்களுடைய மனநிலையாக இருக்கும், பொருளாதாரமாக இருக்கும். அதை வந்து அரசு தடை பண்ணுவதற்கு தான் இது மாதிரி டாக்ஸேஷனை ஃபிஸ்கல் பாலிசி மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற, மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த வரி விதியை, நம்ம தங்கத்தை இறக்குமதி மீது வரி போடுறோம்னா தங்க விலை ஏறுவன் என்பதற்காக போடவில்லை, தங்கத்தினுடைய இறக்குமதியை குறைக்க வேண்டும், இந்தியாவினுடைய அந்நிய செலவாணி கையிருப்பு சிலக்கல், இந்த மாதிரி பல விதங்கள் அதை பயன்படுத்துறது நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இந்தியா அனுமதித்திருக்கிற ஒரே ஒரு பொருள் வந்து G M, genetically modified cotton cultivation மட்டும்தான் இது வரைக்கும் அனும அனுமதிச்சிருக்கிறோம். இந்த பைலேட்ரல் டாக்ஸில் அக்ரிமெண்ட்டில் அதில் ஏதாவது வருகிறதா, வந்தால் எது வரும், என்ன வரியில் வரும் என்பதெல்லாம் மிக முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள்.
அது மாதிரி ஏற்கனவே விதித்த அந்த இருபத்தாறு சதவீத வரியை குறைக்கிறதுக்கு தான் நம்ம ஆளுங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த இருபத்தாறு சதவீதம் இருந்தால் என்ன மாதிரியான சாதக பாதகம் இருக்கும்? ஒருவேளை குறைச்சா அது எப்படி சார் இருக்கும்?
இந்தியா இந்த பைலேட்ரலில் பைலேட்ரல்னாலே ரெண்டு பக்கமும் கொடுக்கல் வாங்கல்.
கொடுக்கலை பொறுத்த வரைக்கும் நாம் இங்கேருந்து அனுப்புவதற்கு அவன் இருபத்தாறு போட்டாலும் சரி, ஐம்பது போட்டாலும் சரி, இருபது போட்டாலும் சரி, அது ஒரு குறிப்பிட்ட பகுதியை இந்தியாவிற்கு வெளியில இருந்து வியாபாரம் செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் பாதிக்கும். இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறாங்க, திருப்பூர்லேருந்து ஏற்றுமதி செய்கிறாங்க, நிறைய சிவகாசியிலேருந்து ஏற்றுமதி செய்கிறாங்க, வேறு இடங்கள்லேருந்து ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு மட்டும் அமெரிக்க வரி விதிப்பினால் விலை கூடுதலாகி வியாபாரம் குறையலாம் என்கிற அளவில் மட்டும்தான் அதனுடைய பாதிப்பு. அதற்கு நாம் ரொம்ப சத்தம் போடுறோம். ஆனால் நாம் இதை செய்வதற்கு கேட்பதனால நான் உனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கெல்லாம் நீ என்ன பண்ண போகிறேன்னு அவன் கேட்குறான் பாருங்கள், அதுதான் இந்தியாவை பாதிக்கும். அங்கே தான் வந்து இந்தியாவினுடைய பொருட்களுக்கு மாற்றான பொருட்களை அவன் கொண்டு வந்து கொடுக்க போகிறான், அதை விலை குறைவாக கொடுக்க போகிறான், அதற்காக முயற்சிக்கிறான். அப்படிங்கிற பொழுது அதுதான் நம்மளை பாதிக்கும். ஆக பொருளாதார ரீதியாக பாதிப்பு என்பது, உடனடி பாதிப்பு என்பது சற்று வியாபாரம் குறைகிற ஏற்றுமதியாளர்களாகவும், ஒரு நீண்டகால பாதிப்பு என்பது இந்திய தொழில்கள், இந்திய சிறு குறு விவசாயிகள், முத வியாபாரம் செய்பவர்கள், ஆடு மாடு வைத்திருப்பவர்கள், பழங்கள் காய்கறிகள் பயிரிடுவர், அவர்களுடைய பாதிப்பு நீண்ட காலத்தில் வந்துடும். இப்போ அனுமதிச்சிட்டா அனுமதிப்பதை நாம் தடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.